Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பொறுத்த அளவுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கின்னு வரவங்களுக்கு நிறைய அப்டேட்டும், வாங்காதவங்களுக்கு இதுக்கு மேலே புதிய விண்ணப்பம் எப்போ வரும் அப்படின்ற அப்டேட்டும் தொடர்ச்சியாக வந்து நம்ம வந்து கொடுத்துன்னு வரோம். ஒரு சில ரிப்பீட்டட் ஆடியோ வீடியோ வந்து நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதத்துக்கான சூப்பரான கிட்டத்தட்ட ஒரு எட்டு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வாங்கின்னு வரவங்களுக்கு ஸ்டாப் ஆகாத வந்து வாங்கின்னு வரத்துக்கும், அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்து விண்ணப்பம் வர்றதுக்கான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருக்கார். அது சம்மந்தமாகவும் டீட்டெயிலாக வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் தயவு செய்து வந்து ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் அப்டேட்டாக வந்து மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு வந்து வந்து கிடைச்சிருக்கு. வரும் பத்தாம் தேதிக்குள்ளே வந்து மூன்று முக்கிய அறிவிப்பை வந்து ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு மாதம் பதினைந்தாம் தேதி மாதம் ரூபாய் ஆயிரம் வந்து கிரெடிட் ஆகும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் வந்து கிடைச்சிருக்கு. அதனால் தயவு செய்து வந்து தொடர்ந்து வந்து ரூபாய் ஆயிரம் வந்து ஸ்கிப் பண்ணாத வந்து வாங்கின்னு வராங்க. ஒரு ஒரு மாதமும் வந்து பணம் கிரெடிட் ஆகிறவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக வந்து கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் வந்து பணம் வராதவங்களும் இதுக்கு மேலே வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு புதிய ரேஷன் கார்டு வந்து வாங்கி வச்சிருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணி வந்து நீங்கள் வாட்ச் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நடுவில் வந்து இம்பார்ட்டண்டான கிரேஸ் பாயிண்ட்டாக வந்து நம்ம கொடுப்போம். அந்த பாயிண்ட் மிக மிக முக்கியமான தகவலாக வந்து இருக்கும். அதை நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவு செய்து இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக இந்த வீடியோவில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறேன். இப்போ இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இந்த திட்டத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடம் செப்டம்பர் மாதத்துலேருந்து முதல் தவணை வந்து நீங்கள் வந்து பெற்றுன்னு வரீங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி வரைக்கும் பதினைந்து பேமெண்ட்டுக்கு மேலே வந்து நீங்கள் பெற்றிருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்திருக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை பொறுத்த அளவுக்கு செப்டம்பர் மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினாறு லட்சம் பயனாளிகள் வந்து இணைஞ்சு மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் அவங்களுடைய ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட வங்கி கணக்கு வந்து பெற்றுன்னு வராங்க. இன்ன வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகாதவங்களுக்கு ஒரு சிலவங்க போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக மணி ஆர்டர் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து கொடுத்துன்னு வராங்க. இந்த வீடியோவில் முக்கியமாக வந்து உங்களுக்கு பணம் வந்து அக்கௌண்ட்டில் சரியாக வந்து கிரெடிட் ஆகலன்னா புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறீங்கன்னா எப்படி மணி ஆர்டர் மூலியமாக வந்து பணம் வர வைக்க முடியும் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக வந்து சொல்ல போகிறேன். உங்களுக்கு பணம் வந்து டேரெக்டாக அக்கௌண்ட்டில் தான் வந்து கரெக்டாக வந்து கிரெடிட் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் லாஸ்ட் பாயிண்ட்டாக வந்து குறி குறிப்பிட்டிருக்கும். அதனால் தயவு செய்து ஸ்கிப் பண்ணால் வந்து பாருங்கள். இப்போ வந்து ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக விண்ணப்பத்துக்கான நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. அதில் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ரூபாய் ஆயிரம் இதுவரை வாங்கவில்லையா, விரைவில் வெளியாக போகும் குட் நியூஸ் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் மூலயமா நமக்கு ஆர்டிகல் மூலயமா வந்து கிடைச்சிருக்கு. இதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் விதிகள் உட்பட்டு எவ்வளவு பேருக்கு கூடுதலாக வழங்க முடியுமோ, அதாவது வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விதிகளுக்கு உட்பட்டு இன்னும் கூடுதலாக எத்தனை பேருக்கு வந்து வழங்க முடியுமோ அவ்வப்போது அவங்க அவங்கவுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுபட்டவங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்குறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் டீட்டெயிலாக வந்து கூறியிருக்கார் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிய பயனாளிக்கான தேர்வு குறித்து அறிவிப்பும் விண்ணப்பிப்பதற்கான நடைமுறைகளும் விண்ணப்பிப்பதற்கான வந்து முகாமும் விரைவில் வந்து அறிவிப்பு வெளியாகப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. அதனால் நீங்கள் வந்து புதுசாக வந்து அப்ளை பண்ணாதவங்க, புதுசாக வந்து ரேஷன் கார்டு வந்து வாங்கினவங்க கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸும் எடுத்து வச்சுக்கின்னு ரெடியாக வந்து இருங்க. அதுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோலும் அடுத்த வீடியோலும் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லுவோம். அதனால் புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறவங்களுக்கு விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புதிய விண்ணப்பம் வரப்போகுது அப்படின்றத வந்து துணை முதலமைச்சர் டீட்டெயிலாக வந்து கூறியிருக்கார். அதனால் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து புதிய விண்ணப்பம் இதுக்கு மேலே வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேள்விகள் வந்து வரலாம். ஏன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஊரக உள்ளாட்சி தேர்தல் அறிவிப்பு வந்து வர இருக்குது. அதாவது வந்து விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்து அறிவிப்பு வந்து வர உள்ள நிலையில் அதற்கு முன்பாகவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விரிவாக்கம் குறித்து அறிவிப்பு வெளியாகும் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்தாங்க. எப்பயுமே எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி இந்த திட்டங்கள்லாம் வந்து விரிவடைறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, புதிய பயனாளர்கள் வந்து சேர்க்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லப்பட்டு வருது. அதை அப்டேட்டாக கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்டும் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு வராங்க. அது வர்றதுக்கு முன்னாடி இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வந்து விரிவாக்கம் குறித்து அறிவிப்பு வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து விரிவாக்கம் செய்யும் போது இந்த திட்டத்தை வந்து கண்டிப்பாக வந்து புதிய விண்ணப்பமோ இல்லை வந்து விரிவாக்கம் செய்யும்போது கூடுதல் தொகை வந்து கொடுக்கும்போது யார் யாருக்கெல்லாம் வந்து விண்ணப்பத்துக்கான வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் வந்து கேட்டுன்னு வந்தீங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல்லே ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. மகளிர் உரிமை திட்டத்தில் விடுபட்டவர்களுக்கு, நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு, புதிய குடும்ப அட்டை பெற்றவர்களுக்கு முக்கியமாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. யார் யாரெல்லாம் வந்து விடுபட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கும், புதுசாக வந்து ரேஷன் கார்டு யார் யாரெல்லாம் வந்து வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கும், நிராகரிக்கப்பட்டவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து புதிய விண்ணப்பம் உருவாக்கி கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து டீட்டெயிலாக வந்து ஃபாலோ பண்ணிங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக வந்து தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கு வரும் நாட்களில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும் என தகவல் வெளியாகி உள்ளது அப்படின்றதையும் வந்து முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க இன்னொரு இன்ஃபர்மேஷனில். அதாவது புதுசாக வந்து நீங்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து ரேஷன் கார்டு இல்லாத வந்து இருந்திருப்பீங்க. இப்போ புதுசாக வந்து திருமணம் ஆனவங்க புதிய ரேஷன் கார்டு வந்து வாங்கியிருக்கலாம். ஒரு வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டரை லட்சம் ரேஷன் கார்டுக்கு மேலே வந்து புதுசாக வந்து அப்ளை பண்ணி இந்த ஸ்கீம் வந்ததுக்கப்புறம் வாங்கியிருக்காங்க அப்படின்றதையும் வந்து நமக்கு அரசு மூலியமாக வந்து கிடைச்சிருக்கு. அந்த ரெண்டரை லட்சம் பேரும் வந்து கண்டிப்பாக புதிய ரேஷன் கார்டு வச்சு இந்த ஸ்கீம் எலிஜிபிலிட்டிலே வந்து வருவாங்க.
அப்போ வந்து அவங்க அப்ளை பண்ணுறதுக்காக வந்து வெயிட் பண்ணிருப்பாங்க. அவங்களுக்கும் வந்து இந்த ஸ்கீமில் வந்து முன்னுரிமை கொடுக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இதுக்கு மேலே வந்து புதிய விண்ணப்பம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர்களோட மனைவிகள், கார்பரேஷன் ஊழியர்களோட மனைவிகள் இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் வந்து வாய்ப்பு வந்து வழங்கப்பட்டுள்ளது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. இதனால் ஏற்கனவே வந்து பென்ஷன் பெறக்கூடிய பெண்கள், அரசின் வேறு நிதிகள் வந்து பெறக்கூடிய பெண்களுக்கு மட்டும் பணம் வழங்கப்படவில்லை அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அரசு மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது வந்து ஸ்கீம் மூலியமாக வந்து பணம் வாங்கியிருந்தாலோ, பென்ஷன் வாங்கியிருந்தாலோ, உதவித்தொகை வாங்கியிருந்தாலோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து பணம் வந்து கொடுக்கப்படாது. இதுக்கு மேலே வந்து மற்றவர்களுக்கு எல்லாமே வந்து புதுசாக வந்து ரேஷன் கார்டு வாங்குறவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக வந்து புதிய விண்ணப்பம் நடத்தப்பட்டு புதிய முகாம் வந்து நடத்தப்பட்டு அவங்களுக்குலாம் வந்து எலிஜிபிள் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த திட்டம் இதுக்கு மேலே வந்து விரிவாப்பா விரிவாக்கம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு இன்ஃபர்மேஷனாக வந்து கிடைச்சிருக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக வந்து கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி துணை முதலமைச்சர் ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் ஒரு திருமண நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்ளும்போது டீட்டெயிலாக வந்து இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் சட்டமன்றத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமான டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் ஆணித்தரமாக வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மூணு மாதங்களில் தமிழ்நாட்டில் அனைத்து தகுதி உள்ள மகளிர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று துணை முதல்வர் மு க ஸ்டாலின், அதாவது வந்து முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வந்து தெரிவிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டீட்டெயிலாக வந்து நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. இதில் நோட் பண்ண வேண்டியது நீங்கள் அப்படி தான் மூணு மாதத்தில், அதாவது வந்து வரக்கூடிய மூன்று மாதத்தில் தமிழ்நாட்டில் யார் யாரெல்லாம் வந்து தகுதி உள்ள மகளிர், அதாவது வந்து புதுசாக வந்து ரேஷன் கார்டு வாங்கினவங்களும் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவங்களும் ஒரு சிலர் வந்து அப்ளைவே பண்ணாத இருப்பீங்க, அவங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து இந்த மூணு மாதங்களில் யார் யாருக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து தகுதியானவங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து சேரும், வழங்கப்படும் அப்படின்றத வந்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சார் டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சிருக்கார். இது எங்கே தெரிவிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்திலையும் வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ராமநாதபுரத்தில் நடந்த திருமண நிகழ்ச்சியில் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து ரீசனாக வந்து கிடைச்சிருக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இனி புதிதாக கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பம் செய்தால் அந்த விண்ணப்பங்கள் ஏற்க முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து மக்கள் தரப்புலேருந்தும் மகளிர் தரப்புலேருந்தும் நிறைய கேள்விகள் வந்து விழுந்துன்னு இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணும்போது நிறைய பேருக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி வந்து ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய கிரைட்டீரியாலாம் வந்து இருந்தது. அந்த கிரைட்டீரியாலாம் குறைப்பாங்களா அப்படின்ற கேள்விகளும் வந்து எழுந்துன்னு வருது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கட்டுப்பாடுகள் வந்து ஏற்கனவே வந்து இந்த ஸ்கீமில் வந்து விதிக்கப்பட்டிருந்ததுன்னா அதெல்லாம் வந்து தளர்வுகள் வந்து படுத்தினாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் பயனாளிகள் இணைப்பதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ வரக்கூடிய ஊரக உள்ளாட்சி தேர்தலை முன்னிட்டு கண்டிப்பாக வந்து நிறைய தளர்வுகள் வந்து வரக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சட்டப்பேரவையில் துணை முதல்வர் உத உதயநிதி ஸ்டாலின் சார் அவர்கள் வந்து முழு பதில் அளித்திருந்தார். யாருக்கும் விடுபடாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து உறுதியை வந்து அளிச்சிருக்கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பேருக்கு கூடுதலாக பணம் வந்து வழங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்த கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து இவ்வளவு பேருக்கு கூடுதலாக வழங்க முடியுமா, விதிகளுக்கு உட்பட்டு அவர்களுக்கு உரிமை தொகை வந்து வழங்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்துள்ள தகுதியான அனைவருக்கும் மூன்று மாதத்தில் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை தரப்படும் என்று சட்டப்பேரவையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். சட்டசபையில் உதய உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து விளக்கம் அளித்துள்ளார் அப்படின்றதையும் வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து யார் யாரெல்லாம் வந்து இதுக்கு மேலே முகாம் வந்து வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த டேட்டை வந்து வீடியோ வந்து அப்டேட் அப்டேட் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து கம்பல்சரியாக வந்து வாட்ச் பண்ணுவாங்க. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே முகாம் நடத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லை ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது. நாளைக்கு வந்து ஒரு டீட்டெயிலான வீடியோ வந்து போட போகிறேன். அந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக வந்து கேதர் பண்ணலாம். புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் நிறைய வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதை வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து விண்ணப்பிக்க போகிறவங்க என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் கூடுதலாக வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்க்குறது தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தோட இதுக்கு மேலே வந்து அப்ளை பண்ண போகிற விண்ணப்ப படிவம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே அப்ளை பண்ணும்போதும் இந்த விண்ணப்ப படிவம் மூலிமா நிறைய பேருக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் வந்து அந்தந்த கிராமங்களில் தன்னார்வர்கள் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப் மூலியமாக இந்த விண்ணப்ப படிவத்தை அப்டேட் பண்ணி அவங்கவுங்களுக்கு வந்து பணம் வந்து ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட பேங்க் அக்கௌண்ட் வந்து கிரெடிட் பண்ண விட்டுருந்தாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக வந்து இந்த விண்ணப்ப படிவமே வந்து மீண்டும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் எடுத்து வர வேண்டிய ஆவணங்கள் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மின் கட்டண ரசீது, வங்கி பாஸ் புத்தகம் அப்படின்ற நாலு டாக்குமெண்ட்டையும் வந்து எடுத்துன்னு வர சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதை வச்சு தான் வந்து நீங்கள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமாக வந்து ஆதார் எண்ணை வந்து ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது பெயர், குடும்ப அட்டை எண், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திருமணமானவர்களா ஆகாதவர்களா, தொலைபேசி எண், ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பரை வந்து கரெக்டாக வந்து கொடுங்க. மொபைல் நம்பருக்கு நீங்கள் பணம் வந்து ஒரு ஒரு மாதமும் வந்து கிரெடிட் ஆகும்போதும் பணம் வந்து உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் அப்செப்ட் அக்செப்ட் ஆகிட்டாலும் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிட்டாலும் கண்டிப்பாக வந்து மெசேஜ் வரும். அதனால் ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பராக வந்து கொடுங்க, மெசேஜ் வர மொபைல் நம்பராக வந்து கொடுங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் பொறுத்த அளவுக்கு வங்கி பாஸ் புத்தகம் கேட்டிருப்பாங்க, வங்கியோட அக்கௌண்ட் நம்பர் வந்து கேட்டிருப்பாங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட பேங்க் அக்கௌண்ட்டாக வந்து கொடுங்க. அப்படி நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து பேமெண்ட் வந்து ஏறும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணும்போது வேறு ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து கொடுத்துறீங்க. ஆனால் ப்ரைமரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் வேறு ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க் ஆயிருக்கும். மேக்ஸிமம் வந்து பேங்க்கில் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா வந்து தெரியும், என்பிசிசி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்கன்னா அதை வந்து ஆதார் கார்டில் வந்து லிங்க் பண்ணி விட்டாங்கன்னா ஈஸியாக வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் டேரெக்டாக வந்து பணம் அனுப்பும்போது ஆதார் கார்டில் என்ன பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க்கில் இருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து மேக்ஸிமம் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து வர பணம் ஃபுல்லாக வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. இந்த ஸ்கீம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் டிபிடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதன் மூலியமாக தான் வந்து பணம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அதனால் தயவு செய்து உங்களுடைய ஆதார் கார்டு வந்து கரெக்டாக வந்து இருக்குதா, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து லிங்க் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் பண்ணிக்கங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ராப்ளம்லாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா முன்கூட்டி நீங்கள் அப்ளை பண்ணும்போது உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்தே அப்ளை பண்ண அடுத்த மாதத்துலேயே உங்களுக்கு ரூபாய் ஆயிரம் வந்து கரெக்டாக வந்து கிரெடிட் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக வந்து இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நிறைய பேர் வந்து பார்த்துன்னு வரவங்க ரெகுலராக வந்து பணம் வாங்குற கூட நிறைய பேர் வந்து இருந்திருப்பீங்க.
அவங்களுக்கு ஏன் வந்து நடுவில் வந்து பணம் ஸ்டாப் ஆகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டு வரீங்க. அவங்களுக்கான ஒரு சொல்யூஷனாக என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ரெகுலராக வந்து வாங்கின வரவங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பயனாளிகளாக வந்து நீங்கள் வந்து இருந்து இருப்பீங்க. அந்த பயனாளிகளாக இருக்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வருமானம் குறித்து தரவுகள் மாதந்தோறும் வந்து ஆய்வு செய்யப்படும். நீங்கள் வந்து ஏற்கனவே கொடுத்துக்கிற க்ரைட்டீரியா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு க்ரைட்டீரியா வந்து இந்த ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து எலிஜிபிலிட்டி பண்ணி சைன் வந்து பண்ணியிருப்பீங்க. அந்த எலிஜிபிலிட்டி நீங்கள் மீறும் பட்சத்தில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா உங்களுக்கு ரெண்டரை லட்சம் வரைக்கும் தான் வந்து ஆண்டு வருமானம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணி இதோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஆண்டுகள் வந்து இருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணாலோ இல்லை வந்து அஞ்சு லட்சத்துக்கு மேலே வருமானம் வந்து சம்பாரிச்சாலோ ரெண்டரை லட்சத்துக்கு மேலே வருமானம் சம்பாதிச்சாலோ கண்டிப்பாக வந்து இந்த பணம் வந்து நடுவில் ஸ்டாப் ஆகாத நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலும் வந்து நான்கு சக்கர வாகனங்கள் கனரக வாகனங்கள் வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கீமில் வந்து எலிஜிபிலிட்டி இல்லைன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வந்து வாங்கினதுக்கப்புறம் நான்கு சக்கர வாகனங்களோ இல்லை கனரக வாகனங்களோ நீங்கள் வந்து வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வருமானம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து தரவுகளை வந்து செக் பண்ணும்போது உங்களுடைய ஆதார் கார்டை லிங்க் பண்ணி போது கண்டிப்பாக வந்து இவங்க புதுசாக அந்த வாகனம் வாங்கியிருக்காங்க அப்படின்னும் போது இந்த ஸ்கீம்லேருந்து உங்களுக்கு வந்து பணம் வந்து கட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மின்சார பயன்பாடு, பத்திரப்பதிவுத்துறை, அடுத்து வந்து அரையாண்டு அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் மூலிமா நீங்கள் ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுறீங்கன்னா இல்லை வந்து தனியாக வந்து வேறு ஏதாவது ஸ்கீமில் வந்து ஆயிரம் ரூபாய் வந்து வாங்குறீங்க இல்லை வந்து பென்ஷன் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணம் வந்து நடுவில் ஸ்டாப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த காரணமும் இல்லாமல் பணம் வந்து ஸ்டாப் ஆச்சுன்னா கண்டிப்பாக CM ஹெல்ப்லைனில் வந்து கால் பண்ணி வந்து கேளுங்க. CM ஹெல்ப்லைனில் எப்படி வந்து கால் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து நாளைக்கு வீடியோவில் டீட்டெயிலாக வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக வந்து வந்துடுச்சு. நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தால தான் இந்த வீடியோ லென்த்தாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு நம்மளுடைய வியூவர்ஸுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல இன்ஃபர்மேஷன் வந்து போய் சேரணும். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நம்ம கொடுத்த இன்ஃபர்மேஷன் மூலிமா நிறைய பேர் வந்து பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான தகவல் வரும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம டெய்லி வந்து வீடியோ அப்டேட்டாக வந்து போடும். நாளைக்கும் இன்னும் கூடுதலான இன்ஃபர்மேஷன், நாளை மறுநாளும் கூடுதலான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோ வந்து ப்ரெசென்ட் பண்ணுறேன். ரெகுலராக வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணுவாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அப்டேட் எல்லாமே வந்து சேகரித்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். இந்த அப்டேட் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் வந்து பயனுள்ள தகவலாக இருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.